வணக்கம் மக்களே, நாம இந்த ஆரோக்கியமான பதிவில் பொதுவாகவே நம்ம மீன்களை எடுத்துக்கொள்ளும் போது நமக்கு என்னென்ன மாதிரியான ஆரோக்கியமான நன்மைகள் கிடைக்குது, மீன்களை எந்தெந்த நாட்களுக்கு எப்படியெல்லாம் நம்ம வந்து சாப்பிடணும், அல்லது வாரத்தில் எத்தனை நாட்கள் நம்ம எடுத்துக்கணும் அப்படின்னு பற்றியெல்லாம் விளக்கமாக பார்க்க போகிறோம். ஸோ குறிப்பாக பார்த்தோம்னா நம்ம ஒரு வாரத்திற்கு 2 நாட்கள் மீன் எடுத்துக்கொள்ளலாம். அந்த 2 நாட்களும் எண்ணெய் வந்து அதிகமாக சேர்க்காம அளவாக சேர்த்து சாப்பிட்டோம் அப்படின்னா கொலஸ்ட்ரால் பிரச்சனை இல்லாமல் நல்ல கொழுப்புகள் கிடைக்கப்பெற்று உடலெங்கும் நமக்கு வந்து மருத்துவ நன்மைகள் கிடைக்க தான் செய்யும். இப்போ மற்ற உணவுகளை போல இல்லாமல் கொழுப்பு வகை மீன்களான சால்மன் மீன், ட்ரவுட் மீன், மத்தி மீன், டியூனா மீன், காணாங்கெழுத்தி மீன் உண்மையில் உடல் ஆரோக்கியத்திற்கு சிறந்தது தான். முக்கியமாக ஒமேகா 3 கொழுப்பமிலங்கள் உணவுகள் வந்து பார்த்தோம்னா நம்ம எடுத்துக்கொள்ளும் போது நமக்கு ஆரோக்கியமாக கிடைக்கும். ஸோ அதே விதத்தில் தான் வந்து பார்த்தீங்கன்னா ஒமேகா 3 கொழுப்பமிலங்கள் மீன்கள் இருக்கிறதுல இது உடல் எடையை சீராக வைத்துக் கொள்வதற்கும் ஹெல்ப் பண்ணும். ஏன்னா கொழுப்பமிலங்கள் மூளை மற்றும் கண்களினுடைய ஆரோக்கியத்திற்குமே மிகவும் முக்கியமானது தான். ஸோ குறிப்பாக வந்து மீன்கள் இருக்கக்கூடிய மருத்துவ நன்மைகளை விளக்கமாக பார்ப்போம் வாங்க. அதை பற்றி பார்க்குறதுக்கு முன்னாடி இந்த வீடியோவுக்கு மட்டும் ஒரு லைக்கை கொடுத்துட்டு இந்த தகவலை உங்களுக்கு தெரிஞ்சவங்களுக்கும் ஷேர் பண்ணிவிடுங்க. ஏன்னா இது அவங்களுக்கும் பயனுள்ளதாக இருக்கக்கூடிய ஒரு ஆரோக்கியமான பதிவு தான். இது போன்ற அப்டேட்ஸ்கள் நீங்கள் தொடர்ந்து பார்க்குறதுக்கு நம்மளுடைய Health News Tamil சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனையும் கிளிக் பண்ணி ஆல் அப்படின்ற ஆப்ஷனையும் செட் பண்ணி வச்சுக்கிட்டீங்க அப்படின்னா நாங்கள் போடக்கூடிய எல்லா அப்டேட்ஸும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷன் அடிக்கடி வந்து சேரும். சரி வாங்க மக்களை, இப்போ வீடியோக்குள்ளே போயிடலாம். இதயத்திற்கு ரொம்ப ரொம்ப நல்லது மீன். தினமும் நீங்கள் மீன் சாப்பிடும்போது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, அதாவது வாரத்தில் நீங்கள் 2 தடவை மீன் சாப்பிட்றீங்க அப்படின்னா இரத்த குழாய் மற்றும் இதயத்தில் உங்களுக்கு ஏற்படக்கூடிய பிரச்சனைகள் வந்து தவிர்க்கப்படுகிறது. ஸோ கோழி, மட்டன் போன்ற மாமிச உணவுக்கு பதிலாக நீங்கள் வாரத்தில் 2 தடவை மீன் சாப்பிடும்போது இதய ஆரோக்கியத்தினுடைய மிகப்பெரிய எதிரியான கொலஸ்ட்ரால் வந்து நீங்கள் தப்பிக்க முடியும். மீன்களில் வந்து நிறைவுற்ற கொழுப்புகள் வந்து இல்லாததால் மீன் உங்களுக்கு ஆரோக்கியத்திற்கு வேண்டிய நல்ல கொழுப்புகளை மட்டுமே கொடுக்கும். ஸோ இதய ஆரோக்கியத்திற்கு வேண்டிய நல்ல கொழுப்புகளை மீன் கொடுக்கறதால கெட்ட கொழுப்புகள் உங்களுக்கு ரத்த நாளங்களில் படிந்திருக்கக்கூடிய அந்த கொலஸ்ட்ரால்ஸ் உங்களுக்கு நீக்கப்படும். ஸோ மென்மேலும் கொலஸ்ட்ரால்ஸ் வந்து உங்களுக்கு படியாது. அப்போது ரத்த நாளங்கள் வழியாக ரத்த ஓட்டம் இதயத்திற்கு சீரான அளவில் செல்ல ஆரம்பிக்கும். இதயத்திற்கு வேண்டிய ரத்த ஓட்டம் சீரான அளவில் கிடைக்கிறதால இதய துடிப்பு, மாரடைப்பு, பக்கவாதம் இந்த மாதிரி பிரச்சனைகள் எதுவுமே உங்களுக்கு வந்து இருக்காது. ஆரோக்கியமாக உங்களுடைய இதயம் வந்து இருக்கும். விட்டமின் டி சத்து நமக்கு வந்து மீன்கள் இருக்கிறதால இது எலும்புகளை நமக்கு வந்து ஆரோக்கியமாக பராமரிக்கும். மீன் சாப்பிடுவதன் மூலமாக விட்டமின் டி சத்து கிடைக்குது. மேலும் எலும்பு, பற்கள், தசைகள் நமக்கு வந்து வலிமையாகவே இருக்கும். விட்டமின் டி சத்து எந்த வகையில் நம்மளுடைய எலும்புகளை ஆரோக்கியமாக வைக்கிறதுக்கு உதவிகரமாக இருக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, விட்டமின் டி சத்து தான் நமக்கு எலும்புகளை வலுப்பெற வைக்கிறதுக்கான கால்சியம், பாஸ்பரஸ் போன்ற ஊட்டச்சத்துக்களை உறிஞ்சி எலும்புகளை நமக்கு வலுப்படுத்துது. ஸோ குறிப்பாக பார்த்தோம்னா அந்த ஆஸ்டியோபோரோசிஸ், எலும்பு மெலிவு நோய், மூட்டு வலி, எலும்புருக்கி, முடக்குவாதம், எலும்பு மஜ்ஜைகளில் ஏற்படக்கூடிய பிரச்சனை, மூட்டு அழற்சி போன்ற எந்த விதமான எலும்பு தொடர்பான பிரச்சனைகளும் இல்லாமல் உடல் நமக்கு ஆரோக்கியமாக இருக்கும். எலும்புகள் குறிப்பாக வலுவாக இருக்கும். பற்களும் நமக்கு வந்து வலுவாக இருக்கும். எந்த விதமான ஈறுகளில் ரத்த கசிவு ஏற்படுவதோ அதன் மூலமாக பற்கள் வலுவிழந்து போவதோ போன்ற எந்த பிரச்சனையும் இருக்காது. இன்னும் குறிப்பாக தசை பிடிப்பு உங்களுக்கு ஏற்படாது. தசைகளும் உங்களுக்கு வந்து ஆரோக்கியமாக இருக்கும். அதுக்கு தான் அந்த விட்டமின் டி சத்து இருக்கக்கூடிய மீனை நீங்கள் எடுத்துக்கொள்ள வேண்டியது அவசியம். மனச்சோர்வை குறைக்கிறதுக்கு மீன் உங்களுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸ்ட்ரெஸ், டென்ஷன்லாம் உங்களுக்கு இருந்துச்சுன்னா அந்த டைமில் நீங்கள் நான்வெஜ் ஃபுட்ஸ்லேயே மீன் எடுத்துக்கிட்டீங்க அப்படின்னா ஆரோக்கியமான முறையில் மீன் எடுத்துக்கொள்ளும்போது மனச்சோர்வு உங்களுக்கு இருக்காது. சிலருக்கு வந்து காரணமே இல்லாமல் மனச்சோர்வு ஏற்படும். அப்போதெல்லாம் அவங்க மீன் சாப்பிடும்போது மனச்சோர்வு வந்து குறைச்சிக்கலாம், மன ஆரோக்கியத்தை மேம்படுத்திக்கலாம்.
ஒமேகா 3 கொழுப்பு அமிலங்கள் மற்றும் DHA அந்த விட்டமின்ல ஆரம்பித்து விட்டமின் D வரைக்கும் மீன்கள் இருக்குது. ஸோ மீன்களினுடைய அனைத்து ஊட்டச்சத்துக்களுமே மனநிலை பிரச்சனைகளை தடுக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். மீன் ஒரு இயற்கையான மன அழுத்த பிரச்சனையை, அதாவது இயற்கையான முறையில் மன அழுத்தத்தை வந்து எதிர்த்து மனச்சோர்வு, மனநிலை மாற்றங்களை தடுக்கிறதுக்கு ஹெல்ப் பண்ணும். ஸ்ட்ரெஸ், டென்ஷன் ஏதாவது உங்களுக்கு இருக்குது அப்படின்னா அப்போ உங்களுக்கு நரம்புகளில் இறுக்கங்கள் தென்படுதுன்றது அர்த்தம். அந்த நரம்புகள் இருக்கக்கூடிய இறுக்கங்களை வந்து நீங்கள் தளர்த்தி கொண்டு நரம்புகள் வழியாக ரத்த ஓட்டத்தை பாய்ச்சி உங்களுக்கு அந்த மன அழுத்தம், குறிப்பாக படபடக்கூடிய தன்மை இதெல்லாம் ஏற்படாமல் பாதுகாத்து கொள்ளக்கூடியது மீன் தான். அப்போது நீங்கள் சுறுசுறுப்பாக உங்களுடைய நாட்களை தொடங்க ஆரம்பிப்பீங்க. அன்றைய நாட்களில் எல்லா வேலைகளையுமே சுறுசுறுப்பாக செஞ்சு முடிப்பீங்க. கவலை, மன அழுத்தம், படபடப்பு, மனச்சோர்வு இதுவுமே உங்களுக்கு எதுவுமே இருக்காது. நீரிழிவு நோய்களை கட்டுப்படுத்தக்கூடியது மீன்கள். ஸோ இப்போ நீங்கள் தவறாமல் மீன் சாப்பிடுவதன் மூலமாக நீரிழிவு நோய், முடக்குவாதம் போன்ற நோய்களினுடைய தாக்கம் மிக குறைவாக தான் உங்களுக்கு காணப்படும். சாதாரணமாக மூட்டுகளில் ஏற்படக்கூடிய நாள்பட்ட வீக்கத்தின் காரணமாக தான் முடக்குவாதம் ஏற்படும். ஸோ இந்த முடக்குவாதத்தில் ஏற்படக்கூடிய வீக்கம் மற்றும் வலியை குறைக்க வேண்டும் அப்படின்னா உங்களுடைய உணவுகளில் நீங்கள் மீனை வந்து அதிக அளவில் சேர்த்துக்கொள்ள வேண்டும். மீன்கள் பல முக்கிய ஊட்டச்சத்துக்களினுடைய ஒரே ஒரு மூலமாகும். இது உங்களுடைய உடலில் ஆரோக்கியமான சமநிலையை பராமரிக்குது. மேலும் அனைத்து வகையான பெரிய நோய்களுக்கும் எதிராக இது உங்களுக்கு போராடுகிறது. ஸோ இது வந்து ஆன்டி இன்ஃப்ளமேட்டரி ப்ராப்பர்ட்டிஸ் கொண்டு இருக்குது. அந்த அலர்ச்சிக்கு எதிரான பண்புகளை உங்களுக்கு வந்து கொடுக்கறதால நாள்பட்ட நோய்கள் ஏதாவது உங்களுக்கு இருக்குது அப்படின்னா அந்த நோய்களை எதிர்த்து போராடி அந்த பிரச்சனைகள் வந்து உங்களை விடுபட வைக்கும். அது போல தான் முடக்குவாதம், நம்மளோட ரத்தத்தில் இருக்கக்கூடிய பிளட்டில் அந்த சுகரோட, அதாவது பிளட்டில் இருக்கக்கூடிய சுகரோட அளவை கண்ட்ரோல் பண்ணுறது, இந்த மாதிரி பல பல நன்மைகளுக்கு வந்து நமக்கு ஹெல்ப் பண்ணுறது மீன் தான். ஸோ இது தவிர பார்த்தீங்கன்னா நீங்கள் மீன் சாப்பிடும்போது உங்களுக்கு அந்த வளர்ச்சிதை மாற்றம் வந்து அதிகரிக்கும். அதாவது உங்களுடைய மெட்டபாலிசம் வந்து இன்க்ரீஸ் ஆகிறதால எந்த நோயுமே உங்களுக்கு வந்து வராது. நீங்களும் ஆரோக்கியமாக இருக்கலாம். தூக்கம் தரம் வந்து உங்களுக்கு ஆரோக்கியமாக இருக்கும். இயல்பான தூக்கம் உங்களுக்கு வேணும் அப்படின்னா அந்த மன அழுத்தத்தை நீக்கி செரட்டோனின் மற்றும் டோபமைன் போன்ற மன அழுத்தத்தை நீக்கக்கூடிய ஸ்ட்ரெஸ் ரிலீஃப் ஹார்மோன்களை வந்து சுரக்க வச்சு உங்களுக்கு வந்து அந்த தூக்கத்தை, தரமான தூக்கத்தை கொடுக்கக்கூடியது மீன் தான். ஸோ இது குறிப்பாக பார்த்தீங்கன்னா உங்களுக்கு ஏற்பட்டிருக்கக்கூடிய பல்வேறு நோய்களை குணப்படுத்தி மீண்டும் வராமல் தடுக்கிறதுக்கான ஆற்றலை கொடுக்கும். பொதுவாகவே மீன்களை உங்களுடைய உணவுகளில் வாரத்தில் 2 முறை அதிக எண்ணெய் சேர்க்காம சேர்த்து சாப்பிட பழகுங்க. ஆரோக்கியமாக இருக்கிறதுக்கான வாய்ப்பை பெறுவீங்க. அடுத்த ஆரோக்கியமான பதிவில் மறக்காமல் சந்திப்போம். நன்றி மக்களே.